ஒரு சப்தம். ஒரு குழந்தை பிறந்ததும் அகார உகார சப்தத்திலேயே சப்தமிடுகின்றது. அது இயற்கையின் நாத சப்தம். தமிழ் லாங்குவேஜ்லேருந்து எடுத்து ஒரு புள்ள வந்து கற்றுக்கிட்டு வயிற்றுக்குள்ளாரே தமிழ் லாங்குவேஜை வெளியில் வரும்போதே குவா குவான்னு கத்தலை. அது ஊவா கூவா கூவா, அந்த ஊ ஆங்கிற சவுண்டு இயற்கையில் வந்த சப்தம். அந்த சப்தத்தை தான் தமிழ் மொழி உருவாக்கும் பொழுது தமிழ் மொழியில் சேர்த்துக் கொள்கின்றார்கள். அதைத்தான் வள்ளுவ பெருந்தகை இங்கு சொல்றாரு. இவங்க என்ன தெரியுமா விளக்கம் எழுதி வச்சிருக்காங்க? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்ற உலகு, எழுத்துக்களுக்கெல்லாம் அகரம் முதன்மையானது போல் ஆதி பகவன் என்று சொல்லக்கூடிய இறைவன் முதன்மையானவன். ஐயா, திருக்குறள் முழுவதும் ஞான நூலுங்கய்யா. அகர முதல எழுத்தெல்லாம், அகர முதல எழுத்தெல்லாம் என்ன அது? ஒரு பிறப்பு வரும்பொழுது இந்த சப்தத்தில் தான் ஒரு மனிதன் மூச்சை விடுகின்றான். ஒரு பிறவியே இந்த அகர ஓசையில் தான் வருகின்றது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆதி பகவன்னா ஆதி பகலவன் அர்த்தம். பகவன்னா பகலவன். எப்படி ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அகாரநாதத்துடன் பிறக்கின்றதோ அப்படி இந்த உலகம் எப்படி தோன்றுச்சுன்னா சூரியன் டேந்து வெடிச்சு வந்துச்சு இந்த பந்து. எவ்வளவு பெரிய சயின்ஸை எப்படி சொல்லியிருக்காங்க தெரியுதுங்களா? ஆதி பகவன் முதற்றிய உலகு. இந்த ஆதியாகிய இந்த அண்ட சராசரத்தில் இந்த பூமி என்கின்ற பந்து எப்படி வந்துச்சுன்னா பகலவன்னு சொல்லக்கூடிய சூரியன்டேந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த பகலவன்டேந்து பிரிஞ்சு வந்த இந்த பந்து தன்னைத்தானே சுத்திக்கிட்டு இந்த சூரியனை சுத்துது. தன்னைத்தான் சுத்தம் பொழுதும் அவும் என்கின்ற ஓம்கார ஓசையில் தான் சுத்தி கொண்டிருக்கின்றது. பூமி உயிரோட இருக்கு, பூமி சுத்திக்கிட்டு இருக்குன்னா அதுவும் இந்த ஓசையில் தான் சுத்தி கொண்டிருக்கின்றது. அதுதான் அகர முதல எழுத்தெல்லாம். ஐயா, இந்த பூமியும் இந்த பிண்டமும் ஒன்று. இது மண்ணாலான பிண்டம். இதுக்கு பேர் என்ன? மண்ணாலான பிண்டம். எப்படிங்கய்யா? ஆமா, இது மண்ணாலான பிண்டம். செத்ததுக்கு அப்புறம் பாருங்க, பிண்டம் முடிச்சு வைப்பாங்க மண்ணில். வைக்கிறாங்களா? ஏன் வைக்கிறாங்க?
இந்த பிண்டம் மண்ணால் ஆனது. ஐயா உங்களுடைய தேகம் ஐந்தாக உள்ளது. உங்களுக்கு ஐந்து தேகம். நீங்க மிஞ்சி போனா ஒரு ரெண்டு தேகத்தை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க. இது இந்த மானிட தேகம், மண்ணாலான தேகம். இது நகாரம். அடுத்து மகார தேகம் உள்ளது. அதுதான் நீங்க கனவுல உங்களையே பார்த்துருப்பீங்க. கனவுல நீங்க உங்களையே பார்ப்பது மகாரம், அது நீரால் ஆன தேகம். ந மாது. அடுத்து சிவாயா உற்றும். ஏன்னா சிவாயா நம்மளுக்கு வராது. ஏன் அதுக்குள்ளார போயிட்டு சிவாய என்ற அச்சரம் சிவனிருக்கும் அச்சரம், உபாயம் என்று நம்புவர்க்கு உண்மையான அச்சரம், கபாடமற்ற வாசலை கடந்து போன வாய்வினை உபாயமிட்டழைக்குமே சிவாய அஞ்சு எழுத்துமே, உபாயமிட்டழைக்குமே சிவாய அஞ்சு எழுத்துமே. சிவாய என்ற அச்சரம் சிவன் இருக்கும் அச்சரம். அப்ப சிவன் இருக்கக்கூடிய தலம் அந்த சிவாய. அப்ப நகாரம் மகாரத்தை உங்களால் உணர முடிகின்றது. இதுவரை நீங்கள் உணர்ந்திருக்கின்றீர்கள். ஆனால் சிவாயத்தை நீங்கள் உணர்ந்ததில்லை. அதனால் தான் அவை சொன்னாங்க, சிவாய என சிந்தித்திருப்போருக்கு ஒரு நாளும் அபாயம் இல்லடா. எங்க சுத்தி எங்க வந்தாலும் டைட்டிலுக்கு வந்துரும். ஐயா அந்த சிவாய என சிந்தித்திருக்க சொல்லியிருக்காங்களே, ஆனா சிவாயன்னா நம்மளுக்கு என்னன்னு தெரியாது. ஏன்னா சிவாய தெரியும்னா சிவம் தெரியணுங்க ஐயா. சிவாய என்கின்ற அச்சரம் தெரியணும்னா உங்களுக்கு சிவம் தெரியணும். சிவம்னா என்னன்னு தெரியணும், தெரியாது. பெருமாள் கோயில்ல காலையில போய் தீர்த்தம் வாங்கி மூன்று தடவை தீர்த்தம் வாங்கி குடித்து விட்டு சக்தி குவிந்துள்ள அந்த தலையில் அந்த ஒரு வடிவத்தை வைத்து உங்களுடைய பிட்யூட்ரி பீனியல் கிளாண்டை ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல சிந்தனை வருங்க ஐயா. அறிவியல் ரீதியான உண்மை. நேத்தி நடந்தது, முன்னாடி நடந்தது எல்லாமே நினைவுக்கு நீங்க விரும்பும் பொழுது வரும். பைத்தியம் மாதிரி வந்துகிட்டு இருக்காது. இப்ப நம்மளுக்கு பைத்தியம் மாதிரி வருது. நீங்கள் விருப்பப்பட்டால் வரும். இந்த நெற்றிக்கண்ணுக்கு பிட்யூட்ரின்னு பேரு. பிட்யூட்ரி கிளாண்டுக்கு நெற்றிக்கண்ணு பேரு. கரெக்டாக அது எந்த பொசிஷன்லங்கய்யா இருக்கு? ஒரு ட்ரில் மிஷின் எடுத்து நேராக இதுக்கு நேராக ஒரு ஓட்டை, இதுக்கு நேராக ஒரு ஓட்டை, இதுக்கு நேராக ஒரு ஓட்டை, இதுக்கு நேராக ஒரு ஓட்டை, அப்படியே எல்லாத்தையும் ஓட்டை போட்டீங்கன்னா இந்த நெத்திக்கு நேராக இருக்கும். சித்தர்கள் சொல்றாங்க அது எப்படி இருக்கும்?
இதற்கு பெயர் சூரிய நாடின்னு பேர். இந்த சூரியன்னு பேர். வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன் என்பது சித்தர்கள் சொல்வது இந்த கண்ணை அல்ல. சித்தர்கள் சொல்வது இந்த பிட்யூட்டரி கிளாண்டை தான் சூரியன்னு சொல்றாங்க. ஐயா, அஸ்ட்ராலஜி ரீதியா மனோகாரகன் சந்திரன், உயிர்காரகன் சூரியன். ஒரு ஜாதகத்துல நாம் உடலில் நம்முடைய உயிர் இயங்குவதற்கான சக்தி தளமாக இருப்பது இந்த பிட்யூட்டரி கிளாண்ட். ஃபியூச்சரை சொல்லாங்க ஐயா, நீங்க எந்த ஆள்கிட்டையும் போவேணாம், அவங்கெல்லாம் சும்மா தேவதையை வச்சு சொல்றாங்க, அதெல்லாம் பொய்த்து போயிடும். தொண்ணூறு சதவீதம் நடக்கும், பத்து சதவீதம் நடக்காது. எவன் ஒருவன் நெற்றிக்கண்ணை திறந்த பின்பு அவன் ஒருவன் சொன்னால் அது உண்மையா ஞானிக்கு சித்தனுக்கு மட்டும்தான் நடக்கும். அப்படி ஒருத்தன் உங்களை பார்த்து சொல்லிட்டான்னா அதுதாங்க ஐயா நூறு சதம் நடக்கும். அப்படிதான் ஞான திருஷ்டியில் சொன்னார்கள். இதற்கப்புறம் இன்னொரு கிளாண்ட் இருக்கு, அதற்கு பேர் தான் உச்சி கண்ணு வச்சிருக்காங்க. சயின்ஸில் என்ன நீங்க என்ன பேர் வைக்கல, கூடிய சீக்கிரம் வச்சிடுவாங்க அந்த கிளாண்டுக்கு. இன்னும் பேர் வைக்க அனாட்டமியில அது என்ன கண்டுபிடிக்கல, அது ரொம்ப மைனூட்டாக வச்சிருக்கான் நம்ம ஆளு. கடுகளவு இருந்தாலும் எம்ஆர்ஐயில் வந்துடும், அது ரொம்ப இதுவாக வச்சிருக்காங்க, மைனூட்டாக வச்சிருக்காங்க. அதுதான் கேட்டு, துரியாதீதம்னு சொல்கிறோம். அது இந்த கண்ணு வந்து ஆக்கினை, இது வந்து துரியம், இது வந்து துரியாதீதம். வள்ளலார் சொல்றார், துரிய மலை மேல் உள்ளதொர் ஜோதி வள நாடு. இந்த துரியாதீத மலையை திறந்து, முக்கண்ணனான இந்த இரண்டு கண்ணை திறந்து உச்சிக்கண்ணை திறந்தா, இந்த உச்சிக்கண்ணை திறந்த பின்புதான் உண்மையாக சித்தர்கள் சொல்ற ஆன்மீகம் ஆரம்பிக்குதான். ஆன்மீகம் எப்ப ஆரம்பிக்குதான்? அப்ப நம்மளாம் ஆன்மீகவாதிகளா? தயவு செஞ்சு நம்ம ஆன்மீகவாதிகள் ஆன்மீகத்தை தழுவுகின்றோம் அப்படிதான் சொல்லிக்கணும். ஞானிகளோட கோட்பாடு. இப்ப நான் சொன்ன அந்த பாடல் வந்து வள்ளலாரோட பாடல். சித்தர்கள் சொல்றாங்க இந்த கண்ணை பற்றி சொல்றாங்க. இந்த மூன்றாவது இந்த உச்சிக்கண்ணை பத்தி. உச்சிக்கு நேரே உள்நாக்கு மெல்லித்தம் வைத்த விளக்கும் எரியுதடி, அச்சுள்ள விளக்கு வாழையடி அணையாமல் எரியுது ஞான பெண்ணே. உச்சிக்கு நேரே உள்நாக்கு மேல் நித்தம் வைத்த விளக்கும் எரியுதடி, அச்சுள்ள விளக்கு வாழையடி அணையாமல் எரியுது ஞான பெண்ணே.
இதெல்லாம் இப்படி எரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அணையா தீபங்கிறது இங்கே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. வீட்டுல கொண்டு போய் ஒரு விளக்குல வந்து எண்ணெயை ஊற்றி விட்டு இவ்வளோ பெரிய பெரிய விளக்கம் வாங்கிட்டு போகிறது. வீட்டில் வச்சு நான் வள்ளலார் கூண்டு வைக்கிறேன்னு ஒரு ஸ்ட்ரக்சரில் ஒரு கண்ணாடி வச்சுக்கிறது, வச்சுவிட்டு நான் அணையா தீபம் போடுறேன்னு போடுறது. அது ஏதோ காற்று கீத்து அடித்து ரெண்டு நாள் அணைஞ்சு போச்சுன்னா அவ்வளோதான், ஓன்னு ஒரே அழுவ. ஐயா நாங்கள் வள்ளலார் நினச்சி அணையா தீபம் போட்டோங்க ஐயா, அணைஞ்சு போச்சுங்கய்யா, சாமி குத்தம் ஆயிடுச்சுங்கய்யா, வள்ளலார் ஏதோ உங்களுக்கு அருள் புரியல போல இருக்குங்கிறது. வள்ளலார் சொன்ன அணையாத அருட்பெரும் ஜோதி ஆகிய தீபம் இங்கே எரியுது. இந்த அணையாத விளக்க பாருங்கய்யா அண்ணா, வீட்டில் ஒரு நெருப்பை ஏற்றி வச்சுவிட்டு இதுதான் அணையாத தீபமா? ஏன் அந்த தீபத்தில் கையை வைக்க வேண்டியதானே? அதான் அணையாத தீபம் அருட்பெரும் ஜோதியை வைக்க வேண்டியதானே கையை. எரியும் இல்லை சுடும் இல்லை, நெருப்பு தானே அது. வள்ளலாரோட பிலாசபிலாம் யாருக்கும் புரிய மாட்டேங்குது. ஐயா வந்து ஓமைக்கு தான் கொடுத்தாரு அந்த தீபத்தை. ஒரு அம்மா கேட்குது, ஒரு பாமர அம்மா, அதுக்கு ஒன்றுமே தெரியாது ஆன்மீகத்தில். ஐயா நீங்கள் ஏதோ ஆண்டவர் ஆண்டவருங்கிறீங்க, அருட்பெரும் ஜோதிங்கிறீங்க, என்னன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல, அதை காட்டுங்களேன்னு ஒரு அம்மா கேட்குறாங்க. ஏம்மா அதை காட்ட முடியாது, நீ அனுபவிக்க தான் முடியும், இருந்தாலும் சரி அது எப்படி இருக்குன்னு ஒரு ஓமைக்கு ஒரு தீபத்தை ஏற்றி இதை வச்சுக்கோ, இப்படி தான் இருக்கும். பட் இது ஒரு ஓமைன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இன்னைக்கும் பார்த்தோம்னா அதே தான் அவர் போய் எத்தனை இந்த நூற்றாண்டு வரைக்கும் இன்னைக்கு அந்த ஜோதி பார்க்குறேன் ஜோதி பார்க்குறேன்னு தைப்பூச ஜோதி பார்க்க.